சரியான தூக்கம் எனக்கு இல்ல லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் போயிட்டேன் பேசுறேன்னா வணக்கம் நான் உங்க கல்பனா ராகவேந்தர் என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி நான் ஒரு கிளாரிட்டி தான் நான் இந்த வீடியோ பண்றேன் முதல்ல இந்த வயசுல நான் பிஹெச்டி எல் எல்பி இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ப்ளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்ல அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசின் பிரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க அந்த மெடிசின் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன் ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டயும் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான் என்ன காப்பாத்துறதுக்காக அவர் பட்ட கஷ்டம் ஏன்னா கரெக்டான டைம்ல ஏன்னா அவர வெளியூர்ல இருந்தாரப்போ என்னை காப்பாத்துறதுக்கு போலீஸுடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு மீடியா எல்லாரும் வந்து மெடிக்கல் ஆம்புலன்ஸ் எல்லாம் அவர் கோஆர்டினேட் பண்ணி பண்ணதுனால கரெக்டான டைம்ல வந்து அவங்க என்ன காப்பாத்தி என்ன ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல் என்ன அட்மிட் பண்ணாங்க அதனால நான் உயிர் தப்பிச்சேன் அதனால எந்த வதந்திகளையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க எனக்கு பர்சனல் இஷ்யூஸோ ப்ராப்ளம்ஸோ எதுவுமே கிடையாது கடவுளோட அருள்னால த பெஸ்ட் திங் எனக்கு நடந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கையில ரொம்ப உன்னதமான அழகான ஒரு அருமையான ஒரு விஷயம் பிரசாத் பிரபாகர் எனக்கு கணவரா கிடைச்சது அது மாத்திரம் இல்லாம இவ்ளோ ஒரு அழகான ரெஸ்பான்சிபிளான இவ்ளோ அன்பு இருக்கிற ஒரு குழந்தை தயா பிரசாத் என் மகளா கிடைச்சது அதனால தயவு செஞ்சு தப்பான வதந்திகளை நம்பாதீங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை